மரங்களால கம்யூனிகேட் பண்ணிக்க முடியுமா? சயின்ஸ் சொல்லுது எஸ்ன்னு. நம்ம எப்பவும் என்ன நினைச்சிருப்போம், ட்ரீஸ் ரொம்ப சைலண்ட், மோஷன்லெஸ், லைஃப்லெஸ்னு. ஆனா ரியாலிட்டி ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். சயின்ஸ் ப்ரூவ் பண்ணிடுச்சு, மரங்கள் ஒரு சீக்ரெட் நெட்வொர்க் யூஸ் பண்ணி பேசும், ஹெல்ப் பண்ணும், ஈவன் டேஞ்சர்னா அலர்ட் பண்ணும்னு. அது எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? இந்த வீடியோல ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மரங்களை பத்தின உங்க பெர்ஸ்பெக்டிவே மாறிடும். ரெடியா? Let's go. ட்ரீஸ்க்கு ஒரு ஹிடன் கம்யூனிகேஷன் சிஸ்டம் இருக்கு. நமக்கெல்லாம் எப்படி இன்டர்நெட்ல வேர்ல்டு வைடு வெப் இருக்கோ அந்த மாதிரி ட்ரீஸோட இந்த சீக்ரெட் நெட்வொர்க்கை வுட் வைடு வெப்னு சயின்ஸ்ல டிஸ்கிரைப் பண்ணி கூப்பிடுறாங்க. இந்த நெட்வொர்க்கை கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கு மெயின் ரோல் பண்றதே மைக்ரோரைசல்ங்கிற பூஞ்சை தான். இந்த மைக்ரோரைசல் ஃபங்கஸ் வந்துட்டு ஒரு லீடர் மாதிரி நடந்துக்கும். அதாவது இந்த நெட்வொர்க்கை யூஸ் பண்ணி ட்ரீஸ் இன்ட்ராக்ட் பண்ணும்னு சொல்றாங்க. இது எப்படி ஒர்க் ஆகும்னா, ட்ரீஸ் ரூட்டோட ஃபங்கஸ் கனெக்ட் ஆகும். ஃபங்கஸ் த்ரெட் யூஸ் பண்ணி பக்கத்துல இருக்க ட்ரீஸ் கூட மெசேஜ் அனுப்பிக்கும். ஆக்சிஜனே இல்ல, வாட்டர் பத்தல, டேஞ்சரா இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் மெசேஜை பாஸ் பண்ணிக்குவாங்க அந்த மைக்ரோரைசலுங்கிற ஃபங்கலை மீடியமா வச்சு. ஒரு மரத்தோட இலைய ஒரு பூச்சிங்க சாப்பிட்றப்பவோ இல்ல ஆடு, கோழி, மாடு மாதிரியான மிருகங்கள் சாப்பிடும் போதோ கூட இருக்கிற ட்ரீஸ்க்கு வார்னிங் சிக்னல் போகும். சிக்னல் கிடைச்ச உடனே ட்ரீஸ் வந்துட்டு கசப்பான கெமிக்கலை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அதை சாப்பிட்ற மிருகங்கள் கசப்பா இருக்கவும் விட்டுட்டு போயிடுங்க. இந்த மாதிரி பண்ணி மிருகங்கள்ட்டேருந்து தப்பிச்சிடுவாங்க. நம்ம போல மனுஷங்க மரத்தை வெட்ட வரும்போது சேம் வே எல்லா மரத்துக்கும் சிக்னல் போகும். இதுக்கு அந்த மாதிரி எந்த கெமிக்கல்ஸும் ப்ரொடியூஸ் பண்ணி அதை தடுக்க முடியாதுங்கிறனால அன்பார்ச்சுனேட்லி அவங்க தோத்துடுவாங்க. அடுத்ததான் நியூட்ரியன் ஷேர். பழைய பெரிய பெரிய மரங்கள் சின்ன சாப்ளிங்ஸ்க்கு நியூட்ரியன்ஸை பாஸ் பண்ணும். அம்மாங்க எப்படி தாய்ப்பால் மூலியமா குழந்தைங்களுக்கு நியூட்ரியன்ஸ் கொடுப்பாங்களோ அதே மாதிரி மரங்கள் கூட நியூட்ரியன்ஸை ஷேர் பண்ணிக்குது. கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல? சயின்டிஸ்ட்லாம் இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ட்ரீ 47 டிஃப்ரெண்ட் ட்ரீஸ்க்கு நியூட்ரியன்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்குன்னா பாத்துக்கோங்க. அடுத்ததா ஹெல்ப் அண்ட் சப்போர்ட். ஒரு ட்ரீ ஃபுல்லா பட்டு போயிடுச்சுன்னா கூட அந்த ட்ரீக்கு லைவா உள்ள ட்ரீ வந்துட்டு நியூட்ரியன்ஸ், ஆக்சிஜன் அதெல்லாம் ஷேர் பண்ணிட்டே இருக்கும். நியூசிலாந்துல ஒரு ட்ரீ பட்டு போய் 30 வருஷம் ஆச்சு. ஆனா பக்கத்துல இருக்க ட்ரீஸ் அதுக்கு ஃபுட் பாஸ் பண்ணிட்டு இருக்கு இன்னமும். செம்ம ஷாக்கிங்கா இருக்குல்ல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பெரிய ஃபாரஸ்ட்ல நடந்து போறீங்க. நீங்க பாக்குற எல்லா ட்ரீயும் ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ்ல பேசிக்கிட்டு இருக்கு. ஹே, இது டேஞ்சர்டா, உனக்கு வாட்டர் வேணுமா, வாங்க ஷேர் பண்றேன். ஹே, ஓல்டு ட்ரீக்கு நியூட்ரியன்ஸ் கொடுங்க. ட்ரீஸ் பேசணும்னு நம்மலாம் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம்ல. இதுக்கப்புறம் மரத்தை பார்க்கும்போது அது வெறும் மரம்னு பார்க்காம அதையும் நம்மளை போல ஒரு லிவிங் ஆர்கானிசமா பாருங்க. அதுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கு, ஹெல்பிங் டெண்டன்சி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. நீங்க ஒரு ட்ரீ கட் பண்ணா இது ஒரு ஃபுல் நெட்வொர்க்கே அஃபெக்ட் பண்ணும்னு யோசிங்க.
ட்ரீ கட் பண்ணாதீங்க. கட் பண்ணுற அவசியம் வந்தால் ஒரு ட்ரீ கட் பண்ணா பல மரங்கள் நட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்ரீயை கட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவு ட்ரீஸ் பிளான் பண்ண ட்ரை பண்ணுங்க. நேச்சருக்கு நன்றி சொல்லுங்க. இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது எல்லா மரமும் ஒன்னோட ஒன்று தொடர்புல இருக்கு. ஸோ ஒரு மரத்தை நம்ம காப்பாத்துறது மூலயமா இன்டைரக்டா பல மரங்களை நம்ம காப்பாத்துறோம். ஒரு மரம் வளர்ந்ததுன்னா அதோட பேர்ல இன்னும் நிறைய மரங்கள் வளரும். மரம் தான் எல்லா உயிருக்கும் ஆதாரமா இருக்கு. சுத்தமான காத்து தரத்துக்கு, மழை பொழிவை கொண்டு வரத்துக்கு, எல்லாத்துக்குமே மரம் தான் ஆதாரம். மரம் தான் நமக்கு நிழலும் தருது. இப்படியாப்பட்ட ஒரு ஜீவனை நம்ம வெட்டி நம்மளையே அழிச்சுக்க போறோமா, இல்லை வளர்த்து நாளைக்கு நல்லது சேர்த்து வைக்க போறோமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இந்த விஷயம் புதுசா இருந்துச்சா? நெக்ஸ்ட் என்ன டாபிக் வேணும்னு சொல்லுங்க. அதை பத்தி உங்களுக்கு தெரியாத விஷயத்த நானும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து வீடியோ போடுறேன். இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.